இந்த அக்கா என்ன இந்த ஓட்ட ஓடுது? எதுவும் ஓட்ட போட்டியில போய் பரிசு வாங்க போதோ? போய் கேட்டுதான் பாப்போம். எக்கா முத நிக்கிறியா?
என்னடி, எதா இருந்தாலும் இப்பயே சொல்லு, நான் ஓடிக்கிட்டே இருக்கேன். நீ பாட்டுக்கு பேசு, நான் வாட்டு காதுல வாங்குறேன்.
இது என்ன உன்னையோட பெரிய கூத்தாவலக்கா இருக்கு. எதுக்குக்கா இந்த ஓட்ட ஓடுற? ஏக்கா எது ஒலிம்பிக்ல ஓட போறியா?
ஆமாண்டி ஆமா, இது ஒண்ணுதான் இப்ப குறையா கிடக்கு.
அப்புறம் எதுக்குக்கா ஓடுற? கொஞ்சம் நின்று சொல்லிட்டு தான் ஓடேன்.
அடியே, எதை திண்டாலும் கண்ணு மண்ணு தெரியாம உடம்பு ஏறிக்கிட்டே போகுது. அதான்டி ஓடி ஓடி குறப்புன்னு சொல்லி முடிவெடுத்திருக்கேன்.
எக்கா நீ ஓடுனா மட்டும் குறையாது. தினம் ரெண்டு சட்டி சோறு திங்கிறீல, அதை மொத குறை, தானாவே உடம்பு குறைஞ்சிரும்.
இங்க வர நெட்டவள்ளி, எனக்கு சரியான கோபம் வந்துரும் பாத்துக்க. நான்லாம் இப்ப திங்கிறதே கிடையாது, தண்ணியை குடிச்சாவே அது பாட்டுக்கு உடம்பு ஏறுதுன்னு இருக்கேன். உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கியா? நீ எல்லாம் என்னைய பத்தி பேசக்கூடாது. உடக்கா மாதிரி இருந்துகிட்டு நீ எல்லாம் என்ன பேச்சு பேசுற?
எக்கா கோவப்படாதக்கா, மொத நான் போய் உன்னை குறை சொல்லுவேனாக்கா? கொஞ்சம் சிரிச்ச மூஞ்சியோடு இருக்கா, அப்பதான் உன் முகத்துக்கே மங்களகரமா இருக்கும். மூஞ்சியை தூக்கி இப்படி வச்சிட்டு இருக்க.
சரி சரி, ரொம்ப பேசாத.
ஏக்கா இவ்வளோ அழகா மேக்கப்பை போட்டுட்டு வந்து ஓடணும்னா வேத்துறாதா? மேக்கப்ல களைஞ்சு போயிரும். உன் வெள்ளிக்கிழமை பக்திக்கு அளவே இல்லாம போச்சு. நான் இப்பதான் தூங்கி எந்திரிச்சே வரேன், நீ என்னமோ குளிச்சு கிளம்பி ரெடியா நிக்கிறியே.
நான் என்னைக்கு வெள்ளிக்கிழமை காலையில எந்திரிச்சு குளிக்காம இருந்திருக்கேன்? என்னமோ புதுசா கேக்குற மாதிரி கேக்குற.
அதை சொல்லுக்கா, நீ என்னைக்கு மேக்கப் போடாம இருந்திருக்க? சரிக்கா, இன்னும் கடையை திறக்கலையா?
இல்லடி நெட்டவள்ளி, இனிமேதான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கடையை வைக்கணும். மணி வேற ஆச்சு.
சரிக்கா, ஊட மாட ஏதாச்சும் உதவி வேணும்னா சொல்லு, வந்து பாக்குறேன்.
ஆமா ஆமா, நீ சும்மா இருந்தாவே போதுண்டி. நீ சும்மா இருந்தாவே நான் எல்லாம் பண்ணி முடிச்சிடுவேன்.
என்னக்கா எதுவும் பேசாம நீ பாட்டுக்கு நிக்கிற?
சரிடி நெட்டவள்ளி, உன்னைய உதவிக்கு கூப்பிடாமையா? சரி வாடி, வீட்ல இருக்க டேபிள் பலகா எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கடையை வைப்போம்.
சரி சரி, முன்னாடி போக்கா, பின்னாடியே வாரேன்.
நீ பாட்டுக்கு வர வழியில என்கிட்ட நாயை பேசி நின்றாத. உன்னை நம்பிதான் நான் போறேன். அந்த டேபிளை தூக்க ரெண்டு ஆள் வேணும், இல்லைன்னா நான் ஒத்தாள தூக்கிட்டு வந்துருவேன் அம்பிட்டையும்.
ஏக்கா நீ மொத போக்கா, என்னைய கூப்பிட்டு நான் வராம இருப்பேனாக்கா? என்ன கண கணக்குது? ஏக்கா உன்னைய கூட தூக்கிடலாம் போல, இந்த டேபிள தூக்கவே முடியலக்கா.
வாய் பேசாம ஒழுங்கா புடிடி.
இந்த மாதிரி வேலையில நம்மளுக்கு செட்டே ஆகாதுக்கா. ஏதாச்சும் நோகாம கொடுக்கா. இன்னும் ரெண்டு நாள் இப்படி வெயிட் தூக்கணும்னா வச்சுக்கக்கா, எலும்பெல்லாம் தோலை விட்டு வெளியே தெரிச்சிரும் பாத்துக்க.
ஆமா ஆமா, அப்படியே புடுங்கிக்கிட்டே தெரிக்குது. ஏண்டி, கைய கடவுள் எதுக்கு கொடுத்துருக்காரு? வெயிட் தூக்க தானே கொடுத்துருக்காரு.
எக்கா அது ஒன்ன மாதிரி ஆளுக்கு, என்ன மாதிரி ஆளுக்கு கிடையாது. எக்கா எக்கா உனக்கா இவ்வளோ தூரம் அந்த டேபிள தூக்கிட்டு வந்திருக்கேன்லக்கா, அப்படியே ரெண்டு வடையும் கேசரியும் வச்சு ஒரு இலையில தாக்கா.
சாப்பிட்டுட்டு வீட்டை பக்கம் போறேன்.
சரிதாண்டி சரிதேன், நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். காலையில சாப்பாடு கடையிலேயே ஓசியாவே முடிச்சிடுற. ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு தான் தினம் வர போல.
ஏக்கா என்னக்கா என்னை போய் இப்படி நினைச்சிட்ட? இப்ப சொல்லு, வீட்டுக்கு போய் காசு எடுத்து வந்து உன் கையில தந்துட்டு அப்புறம் சாப்பிடுறேன். நான் சரியான ரோசக்காரி பாத்துக்க. இப்படி எல்லாம் சொன்னேன்னு வச்சுக்க அப்புறம் கடையில சாப்பிடவே மாட்டேன். அப்புறம் நீ தான் என்னை போட்டு கெஞ்சிக்கிட்டு கிடக்கணும். இந்த நெட்டவள்ளி டேஸ்ட் பாரு அது பாரு வந்து சொல்லி மட்டும் பாரு.
அடியே ரொம்ப சீன் போடாத, இந்தா புடி சாப்பிடு.
சரிக்கா, நீ சொல்றனால ஏதோ சாப்பிட்றேன். ஆனா சாப்பிட்றேன், வீட்டுல போய் காசு எடுத்து வந்து கொடுத்துருவேன் பாத்துக்க. அப்புறம் நீ தினம் தினம் சொல்லி காமிச்சுக்கிட்டே கிடப்ப.
நீ ஒண்ணு காசு கொடுத்தா நான் வேணான்னு சொல்லவே மாட்டேன். தாராளமா வீட்டுல போய் எடுத்துட்டு வந்து குடு. நானா வேணான்னு சொன்னேன், எனக்கு லாபம் தானடி.
அதானே பேச்சுக்காச்சும் வேணான்னு சொல்றியா? இப்ப ஏன் நான் ஒல்லியாவே இருக்கேன்னு தெரியுதாக்கா? திண்ட சோறு உடம்புல ஒட்ட மாட்டேங்குது. நான் திங்க திங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருப்ப போல, திட்டிக்கிட்டே இருப்ப. காசு தராம ஓசியில திங்கிறாளே திங்கிறாளே திட்டிக்கிட்டே இருந்திருப்ப போல.
இங்க பாருடி, நீயே என்னென்னமோ நினைச்சுக்கிட்டா நான் ஒண்ணுமே பண்ண முடியாது பாத்துக்க. இவங்க திங்கும் போது நான் திட்டுனேன்னா அதான் இவ உடம்புல சாரலையா. என்ன பேச்சு பேசிட்டு இருக்க?
அடிய பாட்டு ரெண்டு இட்லி ரெண்டு வடையும் வச்சு தாடி.
ஆ இந்தா வச்சு தாரேமா.
ஐயய்ய, இந்த கிழவி எங்க இங்க வந்துச்சு? நான் திண்டதை பார்த்துச்சுன்னா போச்சு போ. எப்பயும் ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்கு தான் வரும். இன்னைக்கு என்னமோ ஏழு மணிக்கு கடையை பக்கம் வந்துருச்சு. அடியே எனக்கு வாச்ச மருமகளே, காலையிலே கொட்டிக்க வந்துக்கிட்டியா? ஆமா ஆமா, நான் கொட்டிக்க தான் வந்திருக்கேன். நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க? ஏண்டி தினம் இப்படிதான் வந்து தின்றுட்டு வீட்டை சமைக்காம எப்படி இருக்கும் குடும்பம்? ஏத்த நீங்களும் வீட்டில தானே இருக்கீங்க, நீங்க சமைச்சு சாப்பிட வேண்டியதானே. உங்களையும் நான் என்ன வேணாம் நான் சொன்னேன்? இந்த வயசான காலத்துல நான் போய் அடுப்படியில உருண்டுகிட்டு கிடக்கிறதா? ஆமா ஆமா, ஆனா ஊனா இத ஒண்ணு சொல்லிக்கோங்க.
அடியே காத்தாயி, உன் மாமியா நேத்து வந்ததால கேள்விப்பட்டேன். ஆமாண்டி, வந்தோடனே உசுர போட்டு வாங்குது. நீ ஏண்டி ரெண்டு நாளா என் வீட்டு பக்கமே வரல? இத்தனை நாளா என் வீட்லயே தான் கிடந்த, ரெண்டு நாளா ஆளவே காணோம். உன் மாமியா வந்துருச்சுன்னு கேள்விப்பட்டேன். அங்க வந்தா என்னைய ரெண்டு ஏத்து ஏத்தும் தேவையா எனக்கு? அதை சொல்லுடி, என்னைய மட்டும் திட்டினது பத்தாம என் கூட யாராச்சும் பேசினா கூட திட்டதான் செய்யும். நல்ல வேலை நீ வராதும் நல்லதுதான். வந்ததுல இருந்து இஷ்டத்துக்கு அது பாட்டுக்கு பேசிக்கிட்டே திரியுதுடி. அது கொஞ்ச நாளா பைத்தியமா போனாலும் போயிரும் போல. அடியே பைத்தியமாலாம் போக கூடாதுன்னு வேண்டிக்க. ஏண்டி போனா போயிட்டு போகுது விடு. அது பைத்தியமா போனா நீ தானடி பாக்கணும். ஆமாண்டி, அதுக்கும் போட்டு ஏமாண்டையத்தை உருட்டுவாங்க. உனக்கு என்னடி, உன் மாமியா உன் பக்கத்துல இல்ல, நீ பாட்டுக்கு ஜாலியா இருக்க. ஆமா ஆமா, நான் ஜாலியா இருக்கேன். ஏண்டி அதான் உன் மாமியா பக்கத்துல இல்லைல. ஏண்டி மாமியா கூட சமாளிச்சிடலாம். என் வீட்டுல வரு, மாமியோட அம்மாவை வச்சு நான் வளர்த்துட்டு இருக்கேன். என்னையெல்லாம் என்னத்த சொல்றது? சரிடி, உன் கதையை கேட்கலாம் எனக்கு நேரம் இல்லை. நான் அப்புறம் வரேன். நான் இன்னும் இங்க இருந்தேன் என் மாமியா தேடி வந்துரும். எனக்கும் வேலை தலைக்கு மேல கிடக்கு, நானும் போறேன்.